ஹாய், வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்றைக்கி ஒரு குட்டி ஸ்டோரி பார்ப்போம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியும் சுவாரஸ்யமான கதைகளோடு நான் உங்களை சந்திக்கிறேன். பசுமை இயக்கம் சார்பாக மரம் நடுவோம் மழை பெறுவோம் என்று சொல்லி இன்றைக்கி ஒரு ஸ்டோரி பார்ப்போம். ஒரு ஊருக்குள்ளே ஒருத்தன் கற்பனையிலே வாழ்கிறவன் இருக்கான். அவன் கற்பனைவாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருக்கான். அவன் கற்பனையிலே என்ன பண்ணுறான், ஒரு மரத்தடியில் கற்பனையோடு உக்காந்துருக்கான். அவனுக்கு உட்காந்துருக்கும் போதே நல்ல பசி எடுத்துக்குது. அப்போ என்ன பண்ணுறான், பசியில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கற்பனையாகவே சாப்பிட ஆரம்பிச்சிடறான். இப்போ கற்பனையில் நல்லா இலை போட்டு நிறைய சாப்பாடு வச்சு நல்லா ருசியாக சாப்பிட்ற மாதிரி அவனே கற்பனை பண்ணிக்கிறான். இப்போ அந்த கற்பனையில் பார்த்தீங்கன்னா கைக்கும் வாய்க்கும் கற்பனையிலே சாப்பிட்ற மாதிரி சைகை பண்ணிக்கிறான். பண்ணிக்கிட்டு அவன் நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். அந்த நேரத்தில் அந்த வழியாக ஒரு ஞானி வராரு, ஒரு சன்னியாசி, ஒரு ஞானி வராரு. அவர் அவனை பார்க்குறாரு. பார்த்துட்டு வியந்து போகிறாரு. என்னாச்சு, வெறும் இலையோட ஒருத்தர் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, வெறும் கையோட சாப்பிட்டுக்கிட்டு இருக்கானே, கற்பனையில் இருக்கான் போல அப்படின்னு சொல்லிட்டு அவனை அவர் ஆழ்ந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அவன் என்ன பண்ணுறான், அவர் கிட்ட வந்து பார்க்க ஆரம்பிச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா கற்பனையோட சுவையோடு சாப்பிட்றான். சுவை இருக்கிற மாதிரி அவனும் ஃபீல் பண்ணி சாப்பிட்றான். காரம் தாங்கலேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு தண்ணி கோவிலை எடுத்து எடுத்து குடிக்கிற மாதிரி சைகை பண்ணுறான். அதையும் அவர் பார்த்து வியப்படைகிறாரு. அந்த நேரத்தில் அவன் சாப்பிட்டு தண்ணி குடிச்சு வைக்கும் போது அந்த அந்த சன்னியாசி கேட்குறாரு, என்னாச்சுப்பா ரொம்ப காருதா அப்படின்னாரு. காரமான சாப்பாடு சாப்பிட்ற போல. ஆமாங்க ஐயா, நான் அளவு தெரியாமல் காரம் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கிட்டேன். சரிப்பா சாப்பிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறார். இவன் என்ன பண்ணுறான், மறுபடியும் சாப்பிட்டு கையை கழுவுற மாதிரி செய்கை பண்ணிட்டு உட்காடுறான். அப்போ அவர் சொல்கிறாரு, உன் கற்பனையை நான் மிஞ்சுறேன், கற்பனையிலையும் காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்ட மாதிரி அது கூட கொஞ்சம் இனிப்பும் சேர்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன்னா காரமும் இனிப்பும் புளிப்பு எல்லாம் சேர்த்துக்கிட்டா தானே ஒரு உயர்ந்த சாப்பாட்டுக்குடைய அர்த்தம் அப்படின்னு சொல்கிறார். என்னதான் கற்பனையாக இருந்தாலும் நம்ம எண்ணங்கள் வந்து கொஞ்சம் உயர்ந்தவையாக இருக்கணும். எண்ணங்களும் ஞானங்களும் எல்லாத்துலேயும் கொஞ்சம் பெருசாக யோசிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி தான், கனவு காணுங்கள், பெரிய கனவாக காணுங்கன்னு சொன்னாங்களே, அதே கான்செப்ட் தான் இதுவும். இப்போ அதே மாதிரி தான் நம்ம எந்த ஒரு கற்பனையாக இருந்தாலும் அதை வந்து கொஞ்சம் உயர்ந்தவையாக பண்ணணுன்றதான் இந்த கதையோடைய சாராம்சம். மரம் நடுவோம் மழை பெறுவோம். அதுவரை நான் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.